அனுமனை சீண்டி பார்த்த பக்தன் யார் தெரியுமா? ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டில் தீவிர ராம பக்தர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் ராம்போலோ. தினமும் காலையில் எழுந்து நீராடி அனுஷ்டானம் முடிந்த பின் மீதியுள்ள தீர்த்தத்தை அருகில் உள்ள மரத்தில் ஊற்றுவது அவர் வழக்கம். இது பன்னிரண்டு ஆண்டுகள் தொடர்ந்தது. திடீரென ஒரு நாள் ராம்போலோ எதிரில் ஒரு பூதம் தோன்றி, ராமபக்தா, பன்னிரண்டு வருடங்களாக குளம், ஏரி என பல இடங்களில் உள்ள நீரை அருந்தியும் என் தாகம் தீரவில்லை. இவ்வளவு நாட்களாக நீ வார்த்த நீரில்தான் என் தாகம் தீர்ந்து சாப விமோசனம் கிடைத்தது. என் துயர் தீர்த்த உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றது. ஸ்ரீராமரை நேரில் தரிசிக்க வேண்டும், அதுவே என் விருப்பம் என்றான் ராம்போலோ. பூதமோ அருகில் உள்ள வீதியில் ராமாயண உபன்யாசம் நடைபெறுகிறது. அதை கேட்க தினமும் முதியவர் வடிவில் வருகிறார் அனுமன். அவரை பிடித்தால் உன் விருப்பம் நிறைவேறும் என்று சொல்லி மறைந்தது. ராமாயண உபன்யாசம் நடைபெறும் இடத்திற்கு தினமும் முதல் ஆளாக வந்து உபன்யாசம் முடிந்த பின் கடைசி ஆளாக வெளியேறுவார் ஆஞ்சநேயர். பூதம் கூறிய இடத்திற்கு வந்த ராம்போலோ முதியவர் வடிவில் அமர்ந்திருந்த அனுமனை கண்டறிந்தார். முதியவரின் முன் இரண்டு கைகளையும் கூப்பி கண்களில் ஆனந்த கண்ணீர் வழியும்படி அமர்ந்திருந்தார். வழக்கப்படி உபன்யாசம் முடிந்து அனைவரும் வெளியேறிய பிறகு கடைசி ஆளாக வெளியேறிய அனுமனை தொடர்ந்து ராம்போலவும் புறப்பட்டார். அனைத்தையும் அறிந்த அனுமன் வேகமாக நடக்கத் துவங்கினார். சில வினாடிகளில் முதியவர் வடிவில் இருந்த அனுமன் ஓட ஆரம்பித்தார். அனுமனின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாத ராம்போலோ கீழே விழுந்து அடிபட்டு உடலெல்லாம் இரத்த காயங்களுடன் அனுமனை பிடிக்க விரைந்து ஓடினார். கடைசியில் அனுமன் மனம் இறங்கி தன் நிஜ வடிவான ஆஞ்சநேய வடிவத்தை காட்டி, ராம்போலோ, உன் விடாமுயற்சியும் தீவிர பக்தியும் உண்மையிலேயே என்னை கட்டி போட்டுவிட்டன. வேண்டியதை கேள் என்றார். அடியேன் ஸ்ரீராமர் தரிசனம் பெற ஆசைப்படுகிறேன் என்றார். ராம்போலோ அனுமனின் அருளால் ராமரின் தரிசனத்தை பெற்றார். அது மட்டுமில்லாமல், பக்தா, என் வரலாற்றை உனக்கு தெரிந்த மொழியில் நீ எழுது, அது என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்று ஆசை வழங்கினார் ராமர். அதன்படி ராம்போலோவும் எழுதினார். பக்திமயமான அந்நூல் ராம் சரிதமானஸ் எனப்பட்டது. இந்நூலை எழுதிய ராம்போலோவே துளசி ராமாயணத்தை எழுதிய துளசிதாசர். விடாமுயற்சியும் தீவிர பக்தியும் இருந்தால் தெய்வமே தரிசனமளிக்கும்.